திருமகள் தேடி வந்தாள் பகுதி ஐம்பத்தி இரண்டு. மாணிக்கம் பெருமாளின் இறுதி சடங்கு, சொக்கலிங்கத்தின் வருகை மற்றும் சொக்கலிங்கத்தின் கைது. அனைவரும் அதிர்ச்சி. மழை சாரலாக பொழிந்து கொண்டிருந்தது. ஊரே சோகத்தால் நிரம்பியிருந்தது. மாணிக்கம் பெருமாளின் இறுதி சடங்கு பெரிய வீதியில் உள்ள பழமை வாய்ந்த ஒரு மண்டபத்தில் நடைபெற்று கொண்டிருந்தது. அங்கு உறவினர்கள், நண்பர்கள், பழைய வேலைக்காரர்கள் அனைவரும் வந்திருந்தனர். ஊர் மக்கள் கூடி வந்து இறுதி மரியாதையை செலுத்திக் கொண்டிருந்தனர். சிவக்குமார், கிரி, ஜீவன், நீலவேணி, சுசீலா, ஆனந்தி அனைவரும் சடங்கு வேலைகளில் ஈடுபட்டிருந்தனர். இதில் சிவக்குமார், கிரி மட்டும் வேறு ஒரு விஷயமாக வெளியே சென்றிருந்தனர். மாணிக்கம் பெருமாளின் புகழ் பாடுவோர் அங்கே அதிகமாக குவிந்திருந்தனர். அவர் எப்போதும் உதவிக்கரம் நீட்டுபவர். அவரை பார்த்து ஒரு ஊரே வாழ்ந்திருக்கிறது. ஆனால் இறுதியில் அவருக்கு ஏற்பட்டது என்ன? நெஞ்சில் சில கேள்விகள். சிலர் மெதுவாக பேசிக்கொண்டிருந்தனர், சிலர் அமைதியாக அழுது கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் ஒரு அதிர்ச்சி தந்த வருகை நடைபெற்றது. மண்டபத்தில் எல்லோரும் ஒன்றாக திரண்டு கொண்டிருந்த போது வெளியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஒருவர் மெதுவாக மழையில் நனைந்தபடி நடந்து வந்தார். அவரது உடைகள் மழை துளிகள் ஒட்டி கொண்டிருந்தன. முகத்தில் அவசர துடிப்பு தெரிந்தது. அவரை பார்த்தது மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். சொக்கலிங்கம், இது சொக்கலிங்கம் என்று அந்த சத்தம் ஒரே சலசலப்புடன் எழுந்தது. மக்கள் ஒதுங்கினர். பரபரப்பு அதிகரித்தது. காவல்துறை அதிகாரி ராஜ்மோகன் மற்றும் அவரது குழுவினர் முன்னேறினர். இவர் கைது செய்யப்படலாம், நம் கண்காணிப்பு கிட்டத்தட்ட வெற்றியடைந்து விட்டது என்ற ரீதியில் அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் எல்லோரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. சொக்கலிங்கத்தை அழைத்து வந்தது யார்? அவர் தனியாக வரவில்லை. அவருடன் நின்று அவரை அழைத்து வந்தவர்கள், ஆம், சிவக்குமார் மற்றும் கிரி இருவரும் தான். அவர்களை பார்த்ததும் மக்கள் மேலும் குழப்பமடைந்தனர். இது எப்படி நடந்தது? இவர்கள் இங்கேதானே இருந்து கொண்டிருந்தார்கள்? இல்லை, இவர்கள் சொக்கலிங்கத்தை மீட்டெடுப்பதற்காக சென்றிருந்தார்கள். ராஜ்மோகன் தலையை தூக்கி கடுமையான பார்வையுடன் பார்த்தார். ஏதோ விளக்கம் சொல்ல வருகிறீர்கள் போல தெரிகிறது. ஆமையா. சிவக்குமார் அமைதியாக முன்வந்து உறுதியுடன் கூறினார். நாங்கள் அவரை பிடிக்கவில்லை. அவரை ஓரிடத்திலிருந்து மீட்டெடுத்தோம். அது பற்றி நாங்கள் பிறகு சொல்கிறோம். இப்போதுக்கு அவருக்கு மிக முக்கியமான விஷயங்கள் இருந்தன. அந்த கணத்தில் மக்கள் அனைவருமே உறைந்து விட்டது போல் ஏதோ ஒன்றை யோசித்தார்கள். சொக்கலிங்கத்தின் முடிவு என்னவாக இருக்கும்? சொக்கலிங்கம் மெதுவாக முன்னேறினார். பெருமாளின் உடலில் அருகே இருந்து சில நொடிகள் அமைதியாக இருந்தார். அவருடைய முகத்தில் ஒருவித விரக்தியும் வருத்தமும் கலந்த துடிப்பு இருந்தது. நீண்ட நேரம் அமைதியாக நிற்பது போல் இருந்த பிறகு அவர் மெதுவாக தலையை தூக்கினார். அருகில் இருந்த பழனிவேலை பார்த்தார். அவருடைய பார்வை கடுமையாக இருந்தது. நீ எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும், இனிமேல் எதையும் மறைக்க வேண்டாம் என்ற ரீதியில் அவர் மனதில் பேசிக்கொண்டிருந்தார். ஆனால் வார்த்தைகள் வெளியே வரவில்லை.
வார்த்தைகள் வந்தால் மண்டபம் முழுவதும் அங்கே சலசலப்பு ஏற்படும் என்று அவருக்கு தெரியும். சொக்கலிங்கம் ஏதோ சொல்ல வருபவர் போல் யோசித்துவிட்டு பிறகு ஈமச்சடங்கில் ஈடுபட்டார். அந்த பரபரப்பிற்கிடையில் காவல்துறையினர் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். இது ஒரு முக்கியமான திருப்பமாக இருக்கலாம் என்று யோசித்தனர். மக்கள் அனைவரும் ஒவ்வொரு அங்கலமாக நடப்பவற்றை கவனிக்க ஆரம்பித்தனர். நீலவேணி, நிர்மலா அங்கே ஓடி வருகிறார்கள். சொக்கலிங்கம் அவர்களை பார்த்து புன்னகை புரிகிறார். நீலவேணி சொக்கலிங்கத்திடம், அப்பா, உங்களுக்கு என்ன ஆயிற்று? உங்களை யார் கடத்தியது? நீங்கள் தலைமறைவாகிவிட்டதாக உங்களை எல்லோரும் தவறாக நினைக்கிறார்களே என்ற ரீதியில் அவள் சொல்ல சொல்ல அங்கு எல்லோரும் நடப்பவற்றை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பரிமளமும் கூட சொக்கலிங்கத்திற்கு என்ன ஆயிற்று என்பதை போல் பார்த்து கொண்டிருக்கிறாள். ஆனந்தியும் இந்த அசாதாரண சூழ்நிலையை சற்று வருத்தத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறாள். அப்போது மாணிக்கம் பெருமாளின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக சிவக்குமார் மற்றும் கிரி இருவரும் முயற்சி செய்து சொக்கலிங்கத்தை அழைத்து வந்திருப்பது எல்லோருக்கும் அப்பட்டமாக தெரிந்தது. அதன் பிறகு சிறிது நேரத்தில் மாணிக்கம் பெருமாளின் உடலுக்கு சொக்கலிங்கம் இறுதி அஞ்சலி செலுத்தினார். காவல்துறையினர் மாணிக்கம் பெருமாளுக்கு இறுதி அஞ்சலி சொக்கலிங்கத்தை செய்ய வைத்துவிட்டு அடுத்த கட்டமாக மயானத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்தது கூட்டம். போலீசார் உடன் வந்தனர். சொக்கலிங்கமும் அமைதியாக கூட்டத்தோடு கூட்டமாக வந்து கொண்டிருந்தார். பெண்கள் அனைவரும் மாணிக்கம் பெருமாளின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு தெருமுனை வரை வந்து நின்றனர். தெருவில் கூட்டம் கூடியது. ஆண்கள் மட்டும் இறுதி அஞ்சலி செலுத்தும் அந்த வாகனத்தோடு வாகனமாக மெதுவாக நடந்தபடியே மயானத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அங்கே முன் வரிசையில் பழனிவேல் மற்றும் அடுத்த வரிசையில் சிவக்குமார், கிரி, சொக்கலிங்கம் மூவரும், அதற்கு அடுத்த வரிசையில் ஜீவனும் கூட அங்கே இடம்பெற்றிருந்தான். இவர்கள் அனைவரும் மாணிக்கம் பெருமாளின் உடல் இறுதி தகனம் செய்யும் வரை அந்த இடம் நோக்கி மெதுவாக நடந்து வந்தனர். இறுதியில் தகனம் செய்வதற்கு முன்பு செய்ய வேண்டிய சடங்குகளை தாய்மாமனுக்கு சொக்கலிங்கமும், அப்பாவாக கிரி, மாணிக்கம் மற்றும் அதே உணர்வுடன் சிவக்குமாரும் கூட மாணிக்கம் பெருமாள் உடலுக்கு மரியாதையை செலுத்திய பிறகு அவரது உடல் நியாயமான முறையில் தகனம் செய்யப்பட்டது. மாணிக்கம் பெருமாள் உடல் தகனம் செய்யப்பட்ட அடுத்த வினாடிகள் அங்கே ஒரு பரபரப்பு நிகழ்ந்தது. ஆமாம், சொக்கலிங்கம் அங்கே கைது செய்யப்பட்டார். நீலவேணி ஒருபுறம், நிர்மலா ஒருபுறம், என்ன ஆகுமோ என்ற பயந்த நிலையில் அவர்கள் பயந்தது மாதிரியே அங்கே நடந்துவிட்டது. தனது தந்தை கைது செய்யப்பட்டார் என்பதை நினைத்த நீலவேணி அதிர்ச்சியடைந்தால் எதிர்பார்த்த ஒன்றுதான் என்ற ரீதியில் சிலர் இருந்தாலும் கூட அங்கே ரத்னம் அம்மாள் மகனை நினைத்து கண்ணீர் விட்டாள். ஒருபுறம் தனது சகோதரனை நினைத்து அழுதவர் மகனையும் நினைக்க வேண்டிய சூழலில் தள்ளப்பட்டார். சபையில் அவமானத்தில் தலைகுனிய வேண்டி வந்ததே, அப்பா இதுபோல செய்துவிட்டாரே என்ற நீலவேணி அங்கிருந்து வெகு வேகமாக கண்ணீருடன் அகன்றாள். சிறிது நேரம் பார்த்தவள் நிர்மலாவும் அவ்விடத்தை விட்டு மெல்ல அகன்றாள். நிலைமை சற்று மோசமாகத்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட பரிமளமும் அவரது மருமகள் ஆனந்தியும் கூட அங்கிருந்து குழந்தைகளுடன் மெதுவாக தனது வீட்டிற்கு சென்றனர். இப்பொழுது கதை எந்த பக்கமாக செல்லும்? சொக்கலிங்கம் இந்த சூழலில் தப்பித்து கொள்ள முடியுமா?
ராஜாங்கம் வெளியே வருவாரா? நல்ல சிவம் ஏதாவது உண்மையை வெளிக்கொண்டு வருவாரா? கிரி சுசீலா உயிரை பாதுகாக்கப் போகிறார்களா? பழனிவேலின் திட்டம் வெற்றியடையுமா அல்லது தோல்வியடையுமா? நீலவேணியின் மனநிலை என்னவாக இருக்கும்? ஜீவன் மனநிலையில் என்ன ஓடுகிறது? இதற்கான விடை அடுத்த பகுதியில். திருமகள் தேடி வருவாள் பகுதி ஐம்பத்தி மூன்று.